நமசிவாய. நாளை பதினைந்தாம் தேதி நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த ஒரு விஷயத்தோட கார்த்திகை மாதம் ஒவ்வொரு மாதமுமே பார்க்கக்கூடிய அந்த தமிழ் மாதத்திற்குண்டான பணம் வரக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயம். வீட்டு வாசலில் நீங்கள் என்ன செய்யணும், அந்த மாதத்தில் வந்து வீட்டு வாசலில் என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பார்த்தலாம். இதுக்கு வேற வேற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கூட இருக்கிறது. நாளை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பதினைந்தாம் தேதி ஐப்பசி பௌர்ணமி. இந்த ஐப்பசி பௌர்ணமி அப்படின்றது வந்து அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஆல்ரெடி செய்திருந்தாலும் சரி, இப்போ இன்னொரு தடவை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஆல்ரெடி செய்திருந்தீங்கன்னா இன்னொரு தடவை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த அன்னாபிஷேகத்திற்கு வந்து நம்ம சிவன் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்னத்தை சாற்றுவார்கள் அல்லவா, அதற்காக நீங்கள் வந்து அரிசி கொண்டு போய் கொடுத்துருப்பீங்க. நிறைய பேர் கோயிலில் வந்து அரிசி செய்யறது கொடுத்துருப்பீங்க. இல்லைன்னா கொஞ்சம் நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளேயோ அல்லது ஈவினிங்குள்ளேயோவாவது கொடுத்துருங்க. ஒரு சில இதில் ஈவினிங்கே ஆரம்பிச்சிருவாங்க அவங்க சமைக்கிறதுக்கு. ஸோ பச்சரிசி தான் கொடுக்க வேண்டும். ஸோ அந்த பச்சரிசியை எடுத்துக்கொண்டே கொடுக்கும்பொழுது ஒரு கைப்பிடியாவது கொடுக்கறதுங்கிறது உங்களுடைய சார்பாக, உங்கள் குடும்பத்தின் சார்பாக இருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பழங்கால சிவன் கோயில் ரெகுலராக நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும், ரெகுலராக பிரதோஷம்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரியான கோயில்களில் கொடுக்கறது வந்து இன்னும் கொஞ்சம் பலன் அதிகம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் வந்து என்ன பண்ணுங்கன்னா, வீட்டில் நீங்கள் வீட்டில் இருந்தே நன்றாக கையில் வைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கவர்லையோ இல்லையா ஒன்றில் போட்டுப்பீங்க இல்லையா, அது மாதிரி போட்டுட்டு ஏலக்காய் இருக்கு இல்லையா, ஏலக்காய் ஒரே ஒரு ஏலக்காயை எடுத்து அதை பிரித்து அதனுடைய விதைகளை உள்ளே கலந்து விடலாம். இது வந்து சுவாமிக்கு நல்லதுதான், அதனால நல்ல விஷயம் தான். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயம் உள்ள நம்ம அப்படியே ஏலக்காய் போடாமல் நம்ம ஏலக்காயோட விதைகளை கலந்துட்டு அதை கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா அவங்க அதோட சேர்த்து செஞ்சிருவாங்க. சுவாமி நல்லா மணக்க மணக்க இருப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தோம்னா ஒரு சுக்கிர பிரீதி, அவருக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு சில முக்கியமான அபிஷேக பொருட்களில் வரக்கூடிய இந்த ஒரு ஏலக்காய் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நீங்கள் சேர்த்து செய்வதுங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். த தனவிருத்தி, நீங்கள் நினைத்த காரியம் நடக்கிறது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு இது ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பாக எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, நிறைய கோயில்களில் கொடுக்குறீங்கன்னா அது வந்து இன்னும் பெனிஃபிட் ஜாஸ்தி. ஒரே கோயிலில் வந்து நம்ம வந்து ஏகப்பட்ட இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பத்து கிலோ அரிசி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அரை அரை கிலோவா இருபது கோயில்லையோ அல்லது ஒவ்வொரு கிலோவோ பத்து கிலோ பத்து கோயில்லையோ அது மாதிரியாக அதிகப்படியான கோயில்கள்ல இந்த ஒவ்வொரு கோயிலையும் ஒரு ஏலக்காய் போடும். நமக்கு நிறைய நல்லது நடக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ஏகப்பட்ட ஏலக்காயை போட்டு விடக்கூடாது, அது தவறு. அது மாதிரி செய்யாமல் எவ்வளவு அரிசியாக இருந்தாலும் சரி, ஒரு கிலோ அரிசியாக இருந்தாலும் ஒரு கிலோ ஒரே ஒரு ஏலக்காயை மட்டும் பிரித்து அந்த விதையை அந்த மேலே இருக்க தோலை தூக்கி போட்டுட்டு அந்த விதைகளை மட்டும் உள்ளே போட்டு செய்யணும். அதிகமாக ஏலக்காய் சேர்க்காதீர்கள், அதை கொஞ்சம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ அது மாதிரியான விஷயமாக செய்யறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். கார்த்திகை மாதம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கந்த புராணத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இது வந்து எல்லாரும் எல்லா இடத்துலையுமே எல்லா புராணங்களிலும் நம்மளுடைய வேதங்களிலும் சொல்ல சொல்லியிருக்கக்கூடிய கார்த்திகை புராணம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தில் நான் போன வருஷம் சொன்னேன்னு நினைக்கிறேன். போன வருஷமோ அல்லது அதுக்கு முந்தின வருஷமோ கா கார்த்திகை மாதத்தில் நீங்கள் கார்த்திகை புராணம் படிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தரும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லியிருந்தேன். அது நீங்கள் புக்கு எங்கேயாவது கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே லோக்கலில் இருந்தீங்கன்னா சென்னையிலேயோ அல்லது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும் கிரி ட்ரேடிங் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கடையில் கூட கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே தமிழில் இருந்ததுனால தமிழில் வேணா தமிழில், ஆங்கிலத்தில் வேணா ஆங்கிலத்தில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கார்த்திகை புராணம் கிடைக்கும், ஈவன் ஹிந்தியில் கூட இருக்குது. ஸோ அது மாதிரி ஃப்ரீ டவுன்லோட்ஸ்க்கே நிறைய பிடிஎஃப் எல்லாம் இருக்குது. அது மாதிரி இருந்ததுனால அது வாங்கி நீங்கள் படித்து கொண்டு வரலாம். உங்கள் ஆண்ட்ராய்ட்லேயே வச்சு கூட நீங்கள் டெய்லி படிக்கிறதுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ருத்ரனுக்கு மிக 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 உகந்த தினம். அதனால வந்து சிவனுடைய ஒரு நாள் அப்படின்ற மாதிரியான சிவனுடைய நாட்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவே இந்த ஒரு முப்பது நாட்களையுமே சொல்லலாம். அதே போல் வந்து முருகருக்கு உகந்த தினம் அப்படின்னு சொல்லலாம். கந்த புராணத்திலே முருகரே வந்து இந்த ஒரு மாதத்திலே நாராயணரை வழிபடுவது மிக மிக சிறப்பு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதனால் வந்து நாராயணர் வழிபாடு அப்படின்ற மாதிரியான விஷயமும் இந்த ஒரு மாதத்தில் செய்து வருவது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். எப்படியா இருந்தாலும் அடுத்தது மார்கழி வரப்போகுது, நமக்கு வந்து ஃபுல்லாக நாராயணருடைய ஒரு கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். அதனால நீங்க கண்டிப்பான முறையில இந்த ஒரு மாதத்தில் இந்த மூன்று தெய்வங்களை வழிபடுவது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்திற்கு வீட்டுக்குள்ளேயும் நிறைய விளக்கேற்றுங்க, வீட்டுக்கு வெளியிலையும் ஏற்றுங்க, ஃபர்ஸ்ட் டேலேருந்தே விளக்கேற்றி வையுங்கள். இது மாதிரியான நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். அதையெல்லாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி செய்யறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு வருஷம் வர கழித்து வரக்கூடிய ஒரு கார்த்திகை நாள், அதாவது சனிக்கிழமையில வர்றது அப்படின்ற மாதிரியான விஷயம் வச்சுக்கோங்களேன். ரொம்ப வசதியான ஒரு நாள் சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திரத்திலேயே வரக்கூடிய கார்த்திகை மாதம் ரொம்ப வசதியான ஒரு நாள். ஸோ இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஹோமம், ருத்ர ஹோமம் வந்து பழங்கால கோயில், ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் இருக்கும். அகத்தியர் நிறுவியது என்று சொல்லப்படுகிற கோயில். அகத்தியர் வந்து கிட்டத்தட்ட நூற்றி எட்டு கோயில் ஸ்தாபனம் செஞ்சார். அதில் வந்து ஒன் ஆஃப் the temple இது. இந்த ஒரு கோயிலில் வந்து ருத்ர பஞ்சாட்சர ஹோமம் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக செய்யவிருக்கிறோம். ரொம்ப அதீத பவர்ஃபுல்லான மந்திரங்கள் இருக்கும். அந்த மந்திரங்களை கேட்பதே உங்களுக்கு மகா புண்ணியம் அப்படின்ற மாதிரியான விஷயம். இங்கே பட்டாபிராம், சென்னை பட்டாபிராம் அணைக்கட்டுச்சேரின்னு இருக்கு. இதுல வரக்கூடிய அனைவருக்குமே வந்து பார்த்தோம்னா நெற்றில் வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த வசீகர அஞ்சனம் அப்படின்ற மாதிரியான விஷயம், அஷ்டசந்தனம் அப்படின்றது ஆகர்ஷணம் செய்யப்பட்ட அஷ்டசந்தனம் வந்து ரெண்டு மணிக்கு கரெக்டாக வந்துடுறவங்க. ரெண்டு மணிலேருந்து ஹோமம் ஆரம்பம், ஆறு மணிக்குள்ள முடிஞ்சிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் ஆல்ரெடி வந்துகிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தோம்னா பட்டாபிராம் வாராகி கோயிலுக்கு வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் தூரமா இருக்கு, அந்த கார்ல தான் வர முடியும் அல்லது வந்து டூ வீலர்ல தான் வர முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஷேர் ஆட்டோ குறைவா இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவீங்க. அது மாதிரி இருப்பவர்களுக்கெல்லாம் இதுல வந்து பார்த்தோம்னா பஸ் வந்து உங்களுக்கு வரும். நான் உங்க பஸ் ரூட் எல்லாமும் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், Location டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், எல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ இதுல வந்து பஸ் ரூட் இருக்கு, ஷேர் ஆட்டோ இருக்கு, எல்லாமே இருக்கு. ரொம்ப மெயின் ஏரியாலேயே இருக்கக்கூடிய ஒரு கோயில். அதனால வந்து உங்களுக்கு எந்த ஒரு சிரமமுமே இருக்க போறது கிடையாது. ஆறு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே பிரசாத விநியோகம், பிரசாத விநியோகம் முடிஞ்ச உடனே நீங்க கிளம்பிக்கலாம். அதிகபட்சம் நீங்கள் வந்து அன்னதானம் சாப்பிட்டதுக்கு அப்புறம், அன்னதானம் இந்த சென்ஸ் பிரசாத அன்னம் உண்டபின் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிக்குள்ள நீங்க கிளம்பி போயிடலாம்னு வச்சுக்கோங்களேன். அதிகபட்சம் அந்த மாதிரியான ஒரு நேரமாக தான் திட்டமிட்டு இருக்கிறோம். இந்த ஐப்பசி அன்னாபிஷேகம் இந்த கோயிலே மிக சிறப்பாக செய்யப்படுகிறது. இந்த ஒரு கோயிலில் இதை செஞ்ச அதே நாள், அதாவது இரவு செய்திருப்பார்கள், அடுத்த நாளே இந்த ஒரு ஹோமம் நடக்கவிருக்கிறதுங்கிறது இன்னும் அதிக பலனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால இந்த டைம்ல வந்து அந்த வைப்ரேஷனை முழுசா எடுத்துக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. முழுக்க முழுக்க அதீத பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். கார்த்திகை ஒன்னாம் தேதி சனிக்கிழமையில வரக்கூடியது. சனி ரீதியான பிரச்சனைகள், ஏகப்பட்ட கஷ்டம் இருக்கு, எனக்கு வந்து ஜான் நேர்னா முறம் செலுத்துதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே நேரில் வாங்க. பிரசாதம் அப்படிங்கிறத விட அங்கே நீங்கள் நேரில் வந்து கலந்து கொள்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன்ஸ், அந்த மந்திரம், அந்த விஷயங்கள் எல்லாம் உள்வாங்கிக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா விதமான தடைகளும் மன கஷ்டங்களும் விலகும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது.
ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும் விளக்கேற்றுங்க. வீட்டுக்கு வெளியில வந்து ரெண்டு ரெண்டு விளக்கா ஸ்டார்ட் பண்ணுங்க. கார்த்திகை மாதத்திலே அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டே போங்க. வீட்டுக்குள்ளேயும் விளக்கேற்றுங்கள், பின்புறமும் விளக்கேற்றுங்கள். இது மாதிரியான எல்லா இடத்துலையும் கார்த்திகை மாதம் தீபங்களால் நிறையக்கூடிய ஒரு மாதமாக நான் வந்து பல முறை உங்களுக்கு கூறியிருக்கிறேன். ஸோ அதனால அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து தினசரியே கார்த்திகை மாதம் முதல் நாள்லேருந்தே செஞ்சுட்டு வரலாம். அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு கார்த்திகை மாதத்திற்குண்டான ஒரு விஷயம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணி தண்ணி தெளிக்கிறதா. ஒவ்வொரு மாதம் வந்து பார்த்தோம்னா இந்த கா காலையில் நீங்கள் கதவை திறந்த உடனே ஊதி விடுங்கள், அல்லது வந்து ஏதாவது ஒரு பொருளை வந்து போட்டுட்டு தரையில போட்டுருங்க, அப்படி தீபம் ஏற்றுவீங்க. இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு மாதத்திற்கு தகுந்த மாதிரியான ஒரு விஷயமா நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை அந்த மாதிரியான ஒரு இதில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாசத்திற்கு கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது உங்களுக்கு வந்து சின்னமோன் ஸ்டிக் இருக்கு இல்லையா, அந்த சின்னமோன் ஸ்டிக்கோட குங்குமத்தை கொஞ்சம் கலந்துக்கோங்க. சின்னமோன் ஸ்டிக்ங்கிறது பட்டை, அந்த பட்டையை நன்றாக பொடித்து வைத்துக் கொள்ளுங்கள். சிறிது சுத்தமான குங்குமத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள். அதை நன்றாக ஒரு ஒரு பிஞ்ச் எடுத்து தண்ணியில் போட்டுட்டு அதை வந்து காலங்காலத்தால் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃப்ளாட்டில் இருந்தாலும் சரி கொஞ்சம் எடுத்து தெளிச்சு விடுறது அப்படின்ற மாதிரியான விஷயம். இந்த விஷயம் செய் செய்வதற்கு முன்னால் நீங்கள் வந்து இந்த கார்த்திகை மாதத்திலே நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஓம் ஹிரண்யவர்ணாய நமக, ஓம் ஹிரண்ய வர்ணாய நமக அப்படின்ற மாதிரியான ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான தமிழ் மாதத்திற்கு ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்குமே நீங்கள் வந்து சூரியனை பார்த்து சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. ஸோ அந்த ஒரு மந்திரத்தை நான் உங்களுக்கு வந்து திரையில் வரும்படி போடுகிறேன். அந்த ஒரு மந்திரத்தையும் பார்த்து செய்து வாருங்கள். நீங்கள் சூரியனுக்கு இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று முறை நீர் அர்க்கியம் விடுவதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது வந்து முதல் நாளே செம்பு பாத்திரத்தில் விட்டு வைத்திருக்கக்கூடிய வில்வேலை நீராக இருந்தால் அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஜாப் ரிலேட்டட் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உயர்வு, வாழ்க்கையில் உயர்வு ரிலேட் உயர்வே எனக்கு இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், ஜாப்ல வந்து ப்ரொமோஷன், கவர்மெண்ட் ஜாப், அப்புறம் கவர்மெண்ட் ஜாப்ல வந்து நீங்க வந்து எக்ஸாம் எழுதுறீங்க, இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களுக்குமே நான் இப்போ சொன்ன விஷயம் வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மந்திரம் வந்து திரையில் வரும். நான் இப்போ சொன்ன இந்த ஹிரண்யவர்ணாய நமக மந்திரமும் நான் உங்களுக்கு ஆங்கிலம் தமிழும் திரையில் இடுவதற்கு முயற்சி செய்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் கண்டிப்பான முறையில் பாருங்க. அந்த கோயிலை பற்றின அனைத்து டீட்டெயில்ஸுமே இருக்கும். அடுத்தது வந்து என்னன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் வந்து நீங்க விளக்கேற்றி வைங்கன்னு சொன்னேன்ல, இந்த முதல் நாள் மட்டுமே சிகப்பு திரியிட்டு விளக்கேற்றுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். வீட்டு வாசல்ல ஏத்துறது, வீட்டுக்குள்ளேயும் நீங்கள் அது மாதிரியான விஷயம் பூஜை அறையில் மட்டும் அது மாதிரி ஏற்றலாம். மற்ற இடத்துலலாம் நீங்கள் வந்து வெள்ளை திரி போட்டு விளக்கேற்றுவதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலே அதிகப்படியான ஒரு பலன் வரும். ஸோ இந்த இத்தனை விஷயங்களையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த சனிக்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு அந்த கோயிலுக்கு வருவதற்கு தவறிவிடாதீர்கள். இந்த மாதிரியான ஒரு சான்ஸ் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வம். இந்த மாதிரி பழைய கோயில் கும்பாபிஷேகம் நடக்க போகக்கூடிய கோயில், அதனால அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய கோயிலில் நாம போயிட்டு ஒரு கைப்பிடி ஒரே ஒரு செங்கல் எடுத்து வச்சாலும் போதும். ஒரு செங்கலை ஒரே ஒரு செங்கல் நீங்க கடையில வாங்கிட்டு அந்த செங்கலை கொண்டு போய் அந்த நாள்ல நீங்க வந்து அங்க கொண்டு போய் கொடுத்தாலும் போதும். கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு வீடு சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகள், அதாவது வீடு நீங்க வந்து வாங்க போறீங்க அல்லது வந்து வீடு விற்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது, அல்லது வந்து பார்த்தோம்னா வீடு சம்பந்தமாக வாஸ்து தோஷம் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா ஒரு செங்கல் கொடுத்தால் கூட அதிகப்படியான பலன் தரும். செங்கலோ சிமெண்டோ மண்ணோ எது உங்களால் கொடுக்க முடியுமோ அது மாதிரியான கொடுத்தா உங்களுக்கு பலன் தரும். கொடுத்தாதான் வரணும்னு அவசியம் கிடையாது. சும்மாவே நீங்க வந்துட்டு போகலாம், அதற்கு எந்த வித கட்டணமும் கிடையாது.
அதே போல வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வது அதிகப்படியான ஒரு நன்மை தரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்திற்காக இந்த விஷயம் சொன்னேன். நம சிவாய.